நண்பர்கள் அனைவருக்கும் Ilamperuvazhuthiயின் இனிய வணக்கம். சமூக வலைத்தளங்கள்ல இன்னைக்கு ஒரு வீடியோ பயங்கரமான வைரல். நீங்க எல்லாருமே கண்டிப்பான முறையில பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஒருவேளை பார்க்கல அப்படின்னா நானே இந்த வீடியோ பிளே பண்றேன், நீங்களே பாருங்க, சரியா? அதாவது யார் யார் வீட்டுல வந்து பெண்கள் இருக்கின்றார்களோ, யார் யாரெல்லாம் பெண் குழந்தையை பெற்ற நபர்களாக இருக்கின்றார்களோ, நீங்க எல்லாருமே பாஜக குண்டர்கள் எங்கேயாச்சும் ஓட்டு கேட்டு வந்தாங்க அப்படின்னா அவங்கள அடிச்சு விரட்ட வேண்டியது உங்களுடைய தலையாய கடமை. ஏங்க ஓட்டு கேட்டு போறானுங்க, ஒரு பெண்ணை பச்சை பச்சையா கொச்சை கொச்சையா பேசுறானுங்க, ஆபாச வார்த்தைகள் கேட்க முடியல, அந்த அளவுக்கு அந்த பெண்ணை பச்சை பச்சையா பேசுறானுங்க, கொச்சை கொச்சையா பேசுறானுங்க. அந்த வீடியோ பிளே பண்ண நீங்களே பாருங்க. அந்த சம்பவம் எந்த ஊர்ல நடந்துச்சு, அதற்கு பின்னாடி இருக்கின்ற அரசியல் என்ன அப்படின்றது இந்த காணொலியில கொஞ்சம் டீட்டெயிலா பார்த்துடலாம். இப்ப வீடியோ பிளே பண்றேன், நீங்களே பாருங்க. பாத்தீங்களா எவ்வளவு ஆபாசமான வார்த்தைகள் அப்படின்றத நீங்களே பாருங்க. இந்த சம்பவம் எங்க நடந்திருக்கு அப்படின்னா Tirupur தொகுதியில தான் நடந்திருக்கு. Tirupur தொகுதியில பாஜக சார்பாக யாரு போட்டி போடுறாங்கன்னா ஏபி முருகானந்தம் என்று சொல்லப்படுகின்ற ஒரு நபர், அவர் தான் வந்து போட்டி போறாரு. ஸோ அவருக்கு வாக்கு சேகரிப்பதற்காக தான் பாஜகவை சார்ந்த குண்டர்கள் வாக்கு கேட்டு போயிருக்காங்க. அவங்க எல்லாருமே குண்டர்கள் தான் சொல்லணும், வாக்கு கேட்டு போயிருக்காங்க. போன இடங்கள்ல ஒரு பெண் என்ன பண்றாங்கன்னா அவங்களுடைய வலி வேதனையை வந்து தெரியப்படுத்தியிருக்காங்க. அவங்க சொல்றாங்க, நீங்க ஜிஎஸ்டி போட்டீங்க ரைட்டு, எல்லாத்துக்கும் போட்டீங்க ரைட்டு, ஆனா சானிட்டரி நாப்கினுக்கு போய் போடுறீங்களே, இது நல்லாவாங்க இருக்கு அப்படின்ற மாதிரி அந்த அம்மா கேள்வி கேட்டிருக்காங்க. அந்த பொண்ணுக்கு தானே தெரியும் அதனுடைய வலி, அந்த பொண்ணுக்கு தானே தெரியும். சானிட்டரி நாப்கினுக்கு போய் நீங்க வந்து வரி போடுறீங்களே, இதெல்லாம் நியாயமான்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு அந்த அம்மாவை பச்சை பச்சையான வார்த்தைகள் அடிக்கடிக்கு எம்புறான். பாத்தீங்களா வீடியோ பாத்தீங்களா? அடிக்கடிக்கு எம்புறான். அப்ப ஒரு ஓட்டு கேட்டு போகின்ற நபர்கள் எவ்வளவு தன்மையா பேசணும். என்னதான் விருப்பு வெறுப்புகள் இருந்தாலும் சரி, மக்களுக்கு பதிலளிக்க வேண்டிய தருணம் இந்த தருணம். ஏன்னா வாக்கு வங்கிகள் பாதிக்கப்பட்டு விடும் என்ற காரணத்துக்காக பெரும்பாலும் யாரும் கேள்விகள் கேட்க மாட்டாங்க. அவங்க கேள்வி கேட்டாலும் கூட தன்மையா பதில் சொல்லுவாங்க, எந்த கட்சியாக இருந்தாலும் சரி. ஆனா இது வந்து தேர்தல் நேரம் என்றும் கூட பார்க்காம எவ்வளவு ஒரு துணிச்சலாக அசால்ட்டா கெட்ட கெட்ட வார்த்தையில பச்சை பச்சையா கொச்ச கொச்சையா அந்த லேடியை திட்டுறாங்க அப்படின்னா, இந்த இடத்துல இந்த பாஜக குண்டர்களுக்கு எதிராக தீர்க்கமாக சண்டை போட்ட அந்த பெண்ணுக்கு முதல்ல என்னுடைய ராயல் சல்யூட் வந்து அடிச்சுக்கிறேன். ஏன்னா இந்த பாஜக குண்டர்களை பார்த்து பின்வாங்கல பாத்தீங்களா, நல்லா நல்லா நாக்க புடுங்குற மாதிரி கேள்வி கேட்டாங்க தெரியுமா? அதனால அந்த பெண்ணுக்கு வந்து என்னுடைய ராயல் சல்யூட். இந்த நாடாளுமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்த வேட்பாளர்கள் வெற்றி பெறுவதற்காக போட்டி போடுற மாதிரியே தெரியல. ஏன்னா இன்னைக்கு இந்த சம்பவம், நேற்றைய தினம் என்ன நடந்திருக்குது, சிதம்பரம் தொகுதியில கார்த்தியாயினி என்று சொல்லப்படுகின்ற பாஜக வேட்பாளர் அந்த மாதிரி ஆதி திராவிட சமுதாயத்தை மக்கள் வசிக்கின்ற பகுதிகளை ஓட்டி கேட்டு போகுது. அங்க இருக்கிற மக்கள் என்ன பண்றாங்க, பெட்ரோல் டீசல் உச்சத்துக்கு போயிருச்சுமா, என்னமா பண்ணி முடிவெடுத்திருக்கீங்க நீங்க, கேஸ் விலை வந்து உச்சத்துக்கு போயிருக்கு, என்ன முடிவெடுத்திருக்கீங்க, அதுக்கெல்லாம் பதில் சொல்லிட்டு ஓட்டி கேளுங்கம்மா அப்படின்ற மாதிரி அந்த பகுதி வாழ் பொதுமக்கள் என்ன பண்ணிருக்காங்க, கேள்விகளை தூக்கி முன் வச்சிருக்காங்க. அதுக்கு அந்த அம்மா சொல்லுது, ஆதி திராவிடர் மக்கள் எல்லாமே அராஜகம் பிடிச்சவங்க அப்படின்ற மாதிரி ஓட்டு கேட்டு போன அந்த வேட்பாளரை பகிரங்கமா பேசுது. ஏன் கேள்வியில் கேட்க கூடாதா, பெட்ரோல் டீசல் விலை ஏன் உயர்ந்திருக்கு அப்படின்ற மாதிரி ஆதி திராவிட மக்கள் கேள்வியில் கேட்கிறாங்க, அது உங்களுடைய பாஷையில அராஜகம் அப்படின்னா நாங்க அராஜகம் பிடிச்சவங்களா இருந்துட்டு போறோமே அப்படிதான் அந்த அம்மா நினைப்பாங்க, அந்த மக்கள் அப்படிதான் நினைப்பாங்க. ஏன் நான் கேள்வி கேட்கிற என்னுடைய ரைட்ஸ், நீ ஓட்டு கேட்டு வர்றது இன்னொரு ரைட்ஸ்ன்ற மாதிரி கேள்வி கேட்டு வர்றது என்னுடைய ரைட்ஸ், நான் கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்ல வேண்டியது உன்னுடைய கடமை, அதுக்கு பதில் சொல்ல உனக்கு வக்கில்ல அப்படின்னா நாங்க அராஜகம் பிடிச்சோம் நீ சொல்றதா இருந்தா நாங்க அராஜகம் பிடிச்சோம் இருந்துட்டு போறோம் அப்படின்னா அந்த மக்கள் நினைப்பாங்க, நினைக்க மாட்டாங்களா? சோ அப்ப இவங்க ஓட்டு கேட்டு போற இடங்கள் எல்லா இடங்களுமே கலவரத்தை மேற்கொள்வதற்காக தான் இவங்க முயற்சி செய்யறாங்க அப்படின்ற மாதிரி தெரியுது. சோ தேர்தலை வெற்றி பெறுவதற்காக இவங்க பண்ணல. இப்ப சமீபத்துல கோயம்புத்தூர் என்ன பண்ணானுங்க, கோயம்புத்தூர்ல ஆட்டுக்குட்டி அண்ணாமலைக்கு வந்து ஓட்டு கேட்டு போறானுங்க. அங்க உள்ளுக்குள்ள வந்து ஒரு இஸ்லாமிய தெருவுக்குள்ள போறானுங்க, கதவை தட்டுறானுங்க. ஒருத்தங்க சின்ன பையன் கதவை திறக்கிறான், என்னன்னு கேட்டேன்னா இல்ல தொழுகை பண்ணிக்கிருக்காங்க உள்ளுக்குள்ள, நீங்க அப்புறம் வாங்கன்ற மாதிரி சொல்றான். ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் சொல்லி அந்த குடும்பத்தை சார்ந்த ஒரு நபரை வெளியில வச்சு அடிச்சிருக்கானுங்க. பாஜகவை சார்ந்த குண்டர்கள் ஆட்டுக்குட்டி அண்ணாமலைக்கு ஓட்டு கேட்டு போனவனுங்க, ஓட்டு கேட்டு போனவனுங்க. அப்ப இவங்க எலெக்ஷன்ல போட்டி போற மாதிரி தெரியுதா? இல்ல, இவன் வேற ஏதோ ஒரு அஜெண்டா வந்து மையப்படுத்த இந்த எலெக்ஷன்ல இறங்கி இருக்கானுங்க அப்படிதான் தெரியுது. ஓட்டு கேட்டு போற இடங்கள்ல தன்மையா நடந்துக்கணும், தன்மையாக நடந்துக்கிற மாட்டானுங்க அவனுங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் அராஜகம் பண்றானுங்க. நான் கூட என்னுடைய யூடியூப் சேனல்ல அந்த வீடியோ போட்டிருந்தேன். அந்த அம்மா கதறிக்கிட்டு என்ன பண்ணாங்க, இஸ்லாமிய பெண்மணி, கோயம்புத்தூரை சார்ந்த அந்த இஸ்லாமிய பெண்மணி கதறிக்கிட்டு என் புள்ளைய அடிச்சிட்டாங்க, காவல்துறை வேற கைது பண்ணிட்டு போயிட்டாங்க, என் புள்ளைய தான் கைது பண்ணிட்டு போயிட்டாங்க, அதாவது பிரச்சாரங்கள் நடக்கிற இடங்கள்ல இவன் இடையூறு செஞ்சுட்டான்ற மாதிரி காவல்துறையிட்ட வந்து அவனுங்க கம்ப்ளைண்ட் பண்ணிருக்காங்க. அட்வான்ஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணி இந்த நபரையும் வந்து இந்த இஸ்லாமிய நபரையும் வந்து தூக்கிட்டு போய் உள்ள வச்சிருக்காங்க.
அப்ப இவங்களுடைய தேர்தல் களம் என்பது வெற்றி பெறுவதற்கான களமா வந்து தெரியவே இல்லை. இன்னைக்கு பத்திரிகையாளர் சந்திப்புல ஆட்டுக்குட்டி அண்ணாமலை வந்து பத்திரிகையாளர்களை பார்த்து வந்து கேள்வி கேட்டிருக்காரு, அசிங்க அசிங்கமா கேள்வி கேட்டிருக்காரு. அவங்க பத்திரிகையாளர் மேல வந்து தாவி இருக்காப்புல, வழக்கம் போல ஏற்கனவே குரங்குகள் சொன்னார் இல்லையா, அந்த மாதிரி தாவி இருக்காப்புல. அப்ப இந்த தேர்தல் களம் எப்படிப்பட்ட தேர்தல் களம்? பாஜகவை பொறுத்த வரைக்கும் இது தேர்தல் களம் கிடையாது, வேற ஏதோ அஜெண்டா வந்து ஹிட் அஜெண்டா வச்சிருக்காங்க. மறுபடியும் மேட்ருக்கு வரேன். Tirupur தொகுதியில தான் இந்த சம்பவம் நடந்திருக்குது. ஏபி முருகானந்தம் தான் வேட்பாளர். இதே ஏபி முருகானந்தம் தான் ஒரு 2 வாரத்திற்கு முன்பாக பிரச்சாரத்துக்காக போறாரு. அப்ப தேர்தல் அதிகாரிகள், காவல்துறை அதிகாரிகள் வாகனத்தை நிப்பாட்டி சோதனை நடத்துவதற்காக வாகனத்தை நிப்பாட்டுறாங்க. ஏ வண்டியவே நிப்பாட்டுறியா நீ அப்படின்ற மாதிரி அந்த வேட்பாளர் கேட்கிறாரு. ஏபி முருகானந்தம் காவல்துறை அதிகாரிகளை பத்தி கேட்கிறாரு. நீ இப்படியே புடிங்கி காவல்துறை அதிகாரி பத்தி கேள்வி கேட்கிறாரு. ஏன் வண்டியை நிப்பாட்டுறியா, வாழ்நாள் முழுவதும் உனக்கு கோர்ட்டு கேஸ் நான் அலைய வச்சிருவேன் அப்படின்ற மாதிரி பேசுறாப்புல அந்த ஏபி முருகானந்தம் Tirupur தொகுதியின் வேட்பாளர். அப்ப இவங்க தேர்தலை வெற்றி பெறுவதற்காக போட்டி போறானுங்களா, இல்ல வந்து வேற எதுவும் ஹிடன் அஜெண்டா வச்சிருக்கானுங்களா? பாஜக எங்கெல்லாம் வாக்கு கேட்க போறாங்களோ அந்த இடங்கள்ல எல்லா இடங்களிலுமே சர்ச்சைகள் உண்டாகிக்கிட்டே இருக்குது. இன்னும் சொல்ல போறா தேர்தல் ஆணையம் இந்த கட்சியவே தமிழ்நாட்டுல போட்டி போடக்கூடாதுன்னு சொல்லி எல்லாரும் தகுதி நீக்கம் செய்யணும், அந்த அளவுக்கு இருக்குது அவங்களோட செயல்பாடுகள் எல்லாமே. அப்ப மக்களை சிந்திச்சு பாருங்க, இவங்க வந்து ரொம்ப சர்வாதிகார போக்குன்னு செயல்பட்டு இருக்கானுங்க. நாளைக்கு வந்து இந்த பாமக இன்னும் இதர பின்ன அந்த அல்லுசல் கட்சிகள் மூலமாக தப்பித்தவ ஏதோ ஒரு இடத்துல வந்துட்டானுங்க அப்படின்னா அந்த தொகுதியுடைய மக்களை வந்து காப்பாற்ற முடியாது, யாராலையும் காப்பாற்ற முடியாது, யாரும் காப்பாற்ற முடியாது. ஏங்க உங்களுக்கு வந்து பெட்ரோல் டீசல் உயருது, இப்போ ஒண்ணும் கிடையாதுங்க. ரோட்ல வந்து ரோடு சரியில்லை அப்படின்னா யார்கிட்ட போய் கேட்பீங்க? உங்க தெரு ரோடு சரியில்லைன்னா யார்கிட்ட கேட்பீங்க? வார்டு கவுன்சில் போய் கேட்பீங்க. வார்டு கவுன்சில் வந்து அதெல்லாம் வந்து பதில் சொல்ல முடியாதுன்னு சொல்லி கெட்ட கெட்ட வார்த்தையில உங்களுக்கு திட்டினார் அப்படின்னா உங்களுடைய மனநிலை எப்படி இருக்கும்? அதான் நடக்குது. நீ ஓட்டு கேட்டு வர சானிட்டரி நாப்கினுக்கு வந்து வரி போட்டிருக்க, ஏன் போட்டேன்னு கேட்டா அடிக்கிறானுங்க. அந்த வீடியோ பிளே பண்ணி பாத்தீங்களா, அடிக்கிறானுங்க. இப்போ மக்களை நீங்களா சிந்திச்சு வாக்களிக்க வேண்டும் என்பதை கூறிக்கொண்டு இந்த தேர்தலுடைய களம் என்பது பாஜக வெற்றி பெறுவதற்கான களமாக தெரியல, மாறாக கலவரத்தை மேற்கொள்ள வேண்டும், துண்டாட வேண்டும் அப்படின்ற மாதிரி ஒரு களமாக இருந்து கொண்டிருக்கின்றது. பாமகவை சார்ந்த நபர்களும் சரி, பாமகவை சார்ந்த தோழர்களும் சரி, இந்த மாதிரி வந்து கூட்டணியில் இருக்கிறீங்க, தப்பிதோ கூட்டணி போயிட்டீங்க, தயவு செஞ்சு சொல்றேன், நீங்க வந்து முன்ன பின்ன இருந்தாலும் கூட நீங்க வந்து எல்லாருடைய தோழர்களா தமிழ்நாட்டை சார்ந்தவங்க தான். அதனால இந்த மாதிரி குண்டர்கள் எல்லாத்தையுமே அடித்து விரட்ட வேண்டும், அவங்க வாக்களிக்க வேண்டாம் அப்படின்னு கூறிக்கொண்டு கற்பியொன்று சீர் புரட்சி என்று புரட்சியாளர் வரி கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.